அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருமந்திரம் 3 மடக்குடை பாம்பிரண்டெட்டுள ஏன்ற இயந்திரம் 12 அங்குலம் நான்றவிழ் முட்டை இரண்டையும் கட்டியிட்டு ஊன்றி இருக்கவே உடல் அழியாதே. இது என்னன்னு பார்ப்போம். 3 மடக்குடை பாம்பு 2 8 உள. 3 வளைவு, 3 வளைவு இருக்கு. 3 வளைவுகளை உடைய பாம்பு 2 இருக்கு. பாம்பு 2 2 8 உள. 8னா இதோட நீளம் வந்து 8 அங்குலம், 8 அங்குலம். அடுத்தது ஏன்ற இயந்திரம் 12 அங்குலம். இதை ஏந்திட்டு இருக்க, இது ஏந்திட்டு இருக்க நடுவுல இருக்கிற சுழுமுனை அது 12 அங்குலம். ஸோ இடக்கலை பிங்கலை இதுதான் வந்து 2 பாம்பு. அதை ஏந்திட்டு இருக்கிற இந்த இயந்திரம் வந்து 12 அங்குலம். அப்போ இதோட நீளம் 12 அங்குலம், இது வந்து 8 அங்குலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இடக்கலை பிங்கலை. நான் ரவில் முட்டை இரண்டையும் கட்டிட்டு. இப்போ நம்ம உடம்பு இப்படி இருக்குன்னு எடுத்துப்போம். இது கழுத்து இப்படி வந்து இப்போ நம்ம இடுப்பு வந்து இப்படி வந்துடுது. ஸோ இப்போ இந்த நாளையும் நேராக வச்சுக்கணும். அப்போ கழுத்தையும் இடுப்பையும் நேராக வச்சு உக்காரணும். அப்போ அதாவது உக்காரணும் அப்படின்னு சொல்றாரு. இரண்டையும் கட்டிட்டுனா இப்போ இந்த காலை ரெண்டையும் கட்டி வச்சு நல்லா ஸ்ட்ரைட்டா உக்காருங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இத்தனை விளக்கம். ஊன்றி இருக்கவே உடல் அழியாதே. இப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த எப்பயும் நம்ம வெளிப்புறமா தான் சுவாசிப்போம். இடகலை பிங்கலை வழியா தான் காத்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம். சில நேரம் லெஃப்ட் சைடு, லெஃப்ட்னா இடக்கலை, அப்போ லெஃப்ட்ல மூச்சு காத்து உள்ள போவோம். சில நேரம் வலது பக்கம் மூச்சு விட்டுட்டு இருப்போம். ஸோ அப்போ இந்த வழியா தான் மூச்சு போயிட்டு இருக்கு. அதை அப்படியே திருப்பி உள்ள சுழுமுனையிலே வச்சுட்டு இழுத்துட்டு இருக்கணுமா. இது பேர் வாசி யோகம்னு சொல்லுவாங்க, எனக்கும் தெரியாது. வாசி யோகம் தான் இந்த பயிற்சி. அந்த பயிற்சி அது சகசிராரத்துல கொண்டு போய் தலை உச்சியில வச்சு பரவ செய்யறாங்க. இந்த சுழுமுனையிலேயே உள்ளேயே ஓடிட்டு இருக்கும் மூச்சு வந்து வெளியவே வராது. அந்த பயிற்சி வாசி யோக பயிற்சியை யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு உடம்பே அழியாது. சித்த வித்தியார்த்திகள்லாம் இந்த பயிற்சி செய்வாங்க. அதை அதிகமா சொல்லியே தரமாட்டாங்க, விரும்புறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லி தருவாங்க. ஸோ அந்த வாசி யோக பயிற்சி செஞ்சா உடல் வந்து அழியாம இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குறள் இருக்கு. நன்றி. திருமந்திரம் இருக்கு. நன்றி.